வில்லேஜ் டிப்ஸ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ஒரு இடி உரல் எடுத்திருக்கிறோம். இந்த இடி உரல்ல ஒரு ரெண்டே ரெண்டு பாக்கு மட்டும் நீங்கள் சேர்த்திக்காங்க. சாதாரணமாக நம்ம வெத்தலை தாம்பலத்துக்கு போடக்கூடிய பாக்கு தான். அதுலேயே கொட்டை பாக்கா ரெண்டு பாக்கு எடுத்து இதில் போட்டு நல்லா எந்த அளவுக்கு இடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா இடித்து எடுத்துக்காங்க. இந்த கொட்டை பாக்கில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இது நாம் சாப்பிடக்கூடிய உணவையும் எளிதில் ஜீரணமடைய செய்யும். அதே மாதிரி நம்மளுடைய நாடி நரம்புகள் அத்தனைக்குமே அதிகமான பலத்தை சேர்க்கக்கூடியதுங்க. அதாவது நம்ம பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கறி குழம்பு சாப்பிட்றாங்கன்னா இந்த பாக்கு போட்டு வெத்தலை தாம்பூலம் தரிப்பாங்க. வெத்தலை தாம்பூலம் போட்டால் நம்ம ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். இது செரிமான மண்டலத்தை பலப்படுத்தக்கூடியது. ஏன்னா பாக்குக்கு அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் அதிகம். இதில் இருக்கக்கூடிய அந்த துவர்ப்புத்தன்மை பார்த்தீங்கன்னா பித்தத்தை முழுமையாக குறைக்கக்கூடியது. இங்கே காட்டு, இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு இடித்து எடுத்துக்காங்க. பித்தத்தை முழுமையாக குறைச்சி மேலும் இரைப்பையில் இருக்கக்கூடிய கிருமிகளையும் வெளியேற்றக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குதுங்க. சர்க்கரை வியாதி பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் டெய்லியும், அதாவது டெய்லியும் ஒரே ஒரு பாக்கு மட்டும் இந்த மாதிரி நீங்கள் இடித்து தேனில் கலந்து சாப்பிட்டு வாங்க. ம் போதும். ஓகே, ஆ இது ஒரு பவுலில் போட்டு தேனில் கலந்து நீங்கள் சாப்பிட்டு வாங்க. வெறும் அப்படியே பாக்க சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. தேனில் நல்லா ஊற வச்சு இடித்து அதை நல்லா ஊற வச்சிருங்க. ஊற வைத்ததுக்கு பிறகு இதை நீங்கள் எடுத்து டெய்லியும் தேனோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நைட் டைமில் சாப்பிடுங்க. காலை வெறும் வயிற்றுலையும் சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா ம் போதும் இடிச்சது தேன் ஊற்று. நல்லா சுத்தமான தேன் இருந்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி சர்க்கரை வியாதி பிரச்சனையை முழுமையாக சரியாக்கும். மேலும் வாயு தொல்லை என்பது இருக்கவே இருக்காதுங்க. குடல்ல வாயுக்கள் தங்கினாலே இது நம்மளுடைய வயிறு தொப்பையை ஏற்படுத்தும். அதனால் வாயு தொல்லையை முழுமையாக சரி செய்யக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனையும், அதாவது அசிடிட்டி போன்ற பிரச்சனையும் சரி செய்யும். புற்றுநோய் செல்களையுமே வளர விடாமல் தடுக்கக்கூடியது. மெயினாக ஆண்களுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் தாம்பத்தியத்தில் ஈடுபட ஒரு பெஸ்ட்டான பொருள் தான். பார்க்கறதுக்கு சிம்பிளாக தான் தெரியும், ஆனால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான பொருள். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய துவர்ப்புத்தன்மை நம்மளுடைய விந்துவை ரொம்ப சீக்கிரமாகவே கட்டித்தன்மையாக்கி நரம்புகளை மெயினாக பலப்படுத்தக்கூடியது. அதாவது தாம்பத்தியத்தில் ஆண்குறியின் விரைப்புத்தன்மை முழுமையாக இல்லாமல் நீங்கள் தாம்பத்தியம் செஞ்சாலே சீக்கிரம் விந்து வெளியேறிவிடும்.
அதனால் நரம்புகளுக்கு அதிக பலத்தை தந்து ஆண்குறியின் விரைப்புத்தன்மையும் அதிகரிக்கக்கூடியது. அதே மாதிரி விரைப்புத்தன்மை அதிகமாக இருந்தாலே நரம்புகள் நல்ல துடிப்புடன் இருக்கும்போது விந்தும் சீக்கிரமாக வெளியவே வராது. அதனால் கண்டிப்பாக நீண்ட நேர தாம்பத்தியத்தில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, நீங்கள் கட்டாயம் எடுத்துக்காங்க. அதே மாதிரி தேன் பார்த்தீங்கன்னா எந்த மருத்துவ பொருளோடு நம்ம தேன் சேர்க்கிறோமோ அந்த மருத்துவ பொருளின் மருத்துவ குணத்தின் தன்மை இரண்டு மடங்காக அதிகரிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்காட்டு அதிகரிக்கும். நல்ல உறக்கத்தை ஏற்படுத்துங்க. நீங்கள் டெய்லியும் ஒரு ஸ்பூன் தேன் உள்ளங்கையில் ஊற்றி உள்ளங்கையில் ஊற்றி நீங்கள் அப்படியே சாப்பிட்டு ப சாப்பிட்டீங்கன்னா, டெய்லியும் சாப்பிட்டீங்கன்னா நல்ல உறக்கம், ஆழ்ந்த உறக்கம் என்பது ஏற்படும். மன அமைதி என்பது ஏற்படும். மேலும் செரிமானத்தை பலப்படுத்தக்கூடியது. உள் உறுப்புகளில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகளையும் வெளியேற்றக்கூடியது தான் இந்த தேன். பாருங்கள், இந்த அளவுக்கு டெய்லியும் காலையில் நைட் இப்படி எடுத்துக்காங்க. இந்த கொட்டைப்பாக்கு நல்லா ஊறிய பிறகு இதை நீங்கள் அப்படியே நீங்கள் மென்று சாப்பிட்லாம். நல்லா சாப்பிட்றதுக்கும் அந்த துவர்ப்புத்தன்மை அதிகமாக தெரியாது. நீங்கள் சாப்பிட்றதுக்கும் நல்லா இனிப்பாக இருக்கும். எந்த ஒரு வயதினரும் இதை சாப்பிட்லாங்க. அதே மாதிரி வயிறு உப்பசத்தை மெயினாக போக்கக்கூடியது. மேலும் வாயு தொல்லையை முழுமையாக சரி செய்யும். அதிலே போட்டு முழுமையாகவே சரி செய்யுங்க. உடல் நல்ல புத்துணர்ச்சியாக இருக்க டெய்லியும் ஒரு ஸ்பூன் தேன் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் நல்ல புத்துணர்ச்சியாகவும் நல்ல இளமையாகவும் இருக்கும். அதே மாதிரி பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடியது தேன். இந்த மாதிரி எண்ணற்ற மருத்துவ குணங்களை உள்ளடக்கியுள்ளது. இந்த தேனோட பேரிச்சம்பழம் இதை சேர்த்து சாப்பிடும் பொழுது உடல் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது அதிகமாக கிடைக்கும் உடலுக்கு. மேலும் ஊழச்சதைகள், அதாவது தேன் சாப்பிட்டு வந்தீங்கன்னா, சுடுதண்ணியில் கலந்து தேனை மட்டும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஊழச்சதைகள், அதாவது வயிறு தொப்பை, அந்த ஊழச்சதைகள் சைடில் இருக்கக்கூடிய அந்த ஊழச்சதைகள் எல்லாமே முழுமையாக இருந்த இடம் தெரியாமல் போயிடுங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் இதில் அதிகம். உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் போக்கக்கூடியது. அதே மாதிரி மலேரியா, அம்மை போன்ற பிரச்சனை, அந்த நோய்கள் என்பது எப்பவுமே வராதுங்க. தேன் சாப்பிட்டு வர்றதுனால நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. விந்து உற்பத்தி என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியதுங்க. ஏன்னா நம்ம தேன் கலந்து இந்த கொட்டைப்பாக்கோட சேர்த்து சாப்பிடும் பொழுது, தேனை ஊற்றி சாப்பிடும் பொழுது விந்து உற்பத்தி ரொம்ப ரொம்ப அதிகரிக்குன்னு சொல்லி சித்தர்கள் குறிப்பில் எழுதியிருக்கு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க.
மேலும் இந்த கொட்டைப்பாக்கினுடைய துவர்ப்புத்தன்மை பார்த்தீங்கன்னா நம்ம பற்களினுடைய ஈறுகளின் பலத்தையும் அதிகரிக்கக்கூடியது. ஏன்னா இதனுடைய துவர்ப்புத்தன்மை பற்களையுமே பலப்படுத்தக்கூடியது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையவே கிடையாது. மேலும் நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணுற தொண்ணூற்றி ஏழு பேர் வாட்ச் பண்ணுறீங்க இப்போ, அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஆறு பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, அவர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு பாக்கு மட்டும் இடித்து தேன் கலந்து எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா கொட்டை பாக்காக வாங்கி நீங்கள் அதை நல்லா தூள் மாதிரி இந்த மாதிரி இடித்து எடுத்து தேனை ஊற்றி மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சிருங்க. ஒரு நாளைக்கு அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து நீங்கள் சாப்பிட்டு வாங்க. இப்படி நீங்கள் டெய்லி சாப்பிட்டு வரும்போது தேனில் ஊறிய அந்த கொட்டைப்பாக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லா வயதினரும் சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சாப்பிட்லாங்க. பெண்கள்லாம் இதை சாப்பிட்டாங்கன்னா கர்ப்பப்பை கோளாறுகள் என்பது முழுமையாக சரியாகும். அதே மாதிரி நாடி நரம்புகள் அத்தனைக்குமே அதிகமான பலத்தை சேர்க்கக்கூடியது தான் இந்த கொட்டைப்பாக்கு. ஏன்னா பாக்கு பொதுவாகவே நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதில் அதிகமாகவே இருக்குது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இவ்வளோ நேரம் நம்மளுடைய வீடியோவை பார்த்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நூற்றி பத்து பேர் பார்க்குறீங்க, எட்டு பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி மருத்துவ குண குறிப்புகள் டெய்லியும் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குதோ அதை செய்யுங்க. ஆனால் சைடு எஃபெக்ட் மட்டும் எதுலேயும் கிடையாது. அதாவது சைடு எஃபெக்ட் யார் யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இருந்தால் நானே அதை சொல்லிடுவேன். அதனால் சைடு எஃபெக்ட் இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அனுபவபூர்வமான உண்மை. உங்களுக்கு நீண்ட நேர தாம்பத்தியம் என்பது நிச்சயம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இன்றைக்கி இன்றைக்கி சாப்பிட்றீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் கழித்து நீங்கள் தாம்பத்தியத்திலேயே உணர முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப நேரம் தாம்பத்தியத்தில் ஈடுபட இது யூஸ்ஃபுல்லான ஒன்று. சரி, ஓகே, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. நாளைக்கு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நாளை ஒரு லைவில் பார்க்கலாம். Okay friends, bye.